என் பிள்ளை மாறே, உங்களை காணத்தான் ஓடி வந்தேன். வந்துவிட்டேன், வந்துவிட்டேன். உங்கள் கருப்பனாக வந்துவிட்டேன். யார் வந்தாலும் வராவிட்டாலும் உங்கள் குலத்தை காக்க நான் வந்துவிட்டேன். என் சந்நிதிக்கு ஓடி வந்த பிள்ளைகள் நீங்கள். உங்கள் முகம் பார்க்காமல் நான் எங்கே போவேன்? என் பிள்ளைகளே, இங்கிருப்பவர்களில் எத்தனை பேர் நிம்மதியா இருக்கீங்க? எத்தனை பேரின் மனதில் பாரம் இல்லை? சொல்லுங்க, சத்தம் போட்டு கேளுங்க. உங்கள் மனதின் ஆழத்தில் இருக்கும் கஷ்டங்களை என் கண்ணு பார்த்து கொண்டிருக்கிறது. நீ அழுது கொண்டே இருக்கிறாய். உன் வீட்டில் சண்டை, சச்சரவு, கடன் தொல்லை, கையை மீறி போன செலவு, நோய் நொடி, இவையெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, உனக்கு துணையா இருக்க வேண்டியவங்களே உனக்கு எதிரா இருக்காங்களே. இந்த வேதனையை நான் அறிவேன். அடே, நான் இருக்கும்போது உனக்கு என்னடா குறைச்சல்? இனி கலங்காதே. உன் கையை பிடித்து இழுத்து மேலே கொண்டு வரத்தான் வந்திருக்கிறேன். இந்த வேளை, இந்த நிமிடம் உன் கண்ணீர் துடைக்கப்படுற நேரம்டா. இது சத்தியம். என் அருள் வாக்கு பொய்க்காது. நம்பிக்கை, என் மேல் நம்பிக்கை, அது ஒன்றுதான்டா நீ கொண்டு வர வேண்டிய காணிக்கை. சிலர் இங்க வந்து நான் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும் கேக்குறீங்க. அது உங்க கர்ம வினையின் கணக்கு. ஆனா அந்த கர்மாவை முறியடிக்க ஒரு சக்தி தேவை. அந்த சக்தி தான் நான். உன் முன்னோர்கள் செய்த பிழைகளுக்கும் நீ இன்று செய்யும் தவறுகளுக்கும் சேர்த்து நீ தண்டனை அனுபவிக்கிறாய். ஆனா இனி நான் உனக்கு வழி காட்டுறேன். சும்மா இருக்காதே, உழை. உன் உழைப்பில் தான் உன் வாழ்க்கை இருக்கு. உழைக்காமல் வந்து என் சந்நிதியில உட்கார்ந்து எனக்கு மட்டும் பணம் வரலன்னு புலம்பாதே. உனக்கு சோம்பல் பிடிச்சிருக்கா? அதை உதறி தள்ளு. உனக்கு தெரியாதா? உன் உழைப்பின் மூலம் நான் உனக்கு வருமானத்துக்கு வழிகாட்டுறேன்டா. நீ 4 பேருக்கு நல்லது செஞ்சா நான் உனக்கு 10,000 மடங்கு நல்லது செய்வேன். ஆனால் எச்சரிக்கை, உன்னை சுற்றி இருக்கிற தீய சக்திகளை பார். பொறாமை கொண்ட கண்கள் உன்னை பார்க்கிறது. வீணா போன பேச்சு உன் காதுல விழுந்துட்டே இருக்கு. பொய், பித்தலாட்டம், கூட இருந்தே குழி பறிக்கிற வேலை, இதையெல்லாம் உன் கண்ணு முன்னாடியே பாக்குறேல்ல? ஏன் மௌனமா இருக்கிற? நீ நிமிர்ந்து நில். உன்மேல் போட்டிருக்கிற கயிறுகளை நான் அறுத்து எறிகிறேன். ஆனா நீயும் நீதியோட இரு. அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படாதே. அடுத்தவன் மனைவிக்கு ஆசைப்படாதே. நேர்மை இல்லைன்னா என் தண்டனை கடுமையாயிருக்கும். உன் கூடவே இருப்பேன். நீ தவறு செய்யும் போது என் சாட்டையும் உனக்கு பேசும். இப்ப பாரு, இங்கிருந்து போகும்போது ஒரு புதிய மனிதனா போ. எத்தனை நாள் உன் துக்கத்தை தூக்கிச் சுமப்பாய்? உன் வீட்டில் இருந்த குறைபாடுகளை, கஷ்டங்களை, சண்டைகளை அத்தனையும் என் காலடியில் விட்டுட்டு போ. நான் பார்த்துக் கொள்கிறேன். கடன் தீர என்ன வழி? உன் தொழில் செழிக்க என்ன வழி? உன் பிள்ளைங்க நல்லா இருக்க என்ன வழி? உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ என்ன வழி? நான் உனக்கு வழி காட்டுறேன். இந்த கருப்பசாமி சும்மா விடமாட்டான். உன் குடும்பத்தில் சுப காரியங்கள் தடைபட்டிருக்கா? திருமண பேச்சு தடைபட்டிருக்கா? நல்ல வேலை கிடைக்கலையா? பயப்படாதே. இனி காரியங்கள் நடக்கும். தடைகள் விலகும். ஒரு மஞ்சள் கயிறு கட்டினா கூட அதுல என் சக்தி இருக்கும். அதை நம்பு. இனி உனக்கு பயம் வேண்டாம். நீ தைரியமா பேசு. உன் வார்த்தை இனிமேல் பலிக்கும். எதிரிக்கு முன்னாடி தலை குனியாதே. நீ என் பிள்ளை. என் சந்நிதியில இப்போ நீ கண்ணை மூடி வேண்டு. உன் தேவை என்ன? உன் இலக்கு என்ன? சத்தமா சொல்லு. நான் உன் கூடவே வந்து உன் இலக்கை அடைய வைக்கிறேன். என் பாதங்கள் உன் பின்னால் நிழலாக வரும். இனி உன் வாழ்வில் எல்லாமே நன்மைதான். நீ கேட்டு வந்ததை விட அதிகமாக நான் உனக்கு கொடுப்பேன். நிம்மதியா போங்க, நல்லா இருப்பீங்க. என் ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதும் உண்டுடா. போய் வாருங்கள். பயமில்லை. போய் வாருங்கள்.